Welcome back to our channel. So இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த ஃபுட்டில் அதிகமாக ஹை ஃபைபர் ஃபுட்டை பற்றி தான் இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எந்தெந்த ஃபுட்டில் வந்து அதிகமாக ஃபைபர் இருக்குது, அதை நம்ம எடுத்துக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு தான் இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபைபர் ஃபுட்ஸ் வந்து நம்ம அதிகமாக எடுக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்குன்னு பார்த்தலாம். ஸோ ஃபைபர் ஃபுட் வந்து நம்ம அதிகமாக எடுக்கிறதுனால improve the digestion. So digestion problem இருக்கிறவங்க பார்த்தோன்னா வந்து இந்த ஃபைபர் ஃபுட்லாம் எடுக்கிறதுனால அவங்களோட டைஜஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ண முடியும்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோன்னா improve the gut health. So உங்களோட கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த ஃபைபர் ஃபுட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஹை ஃபைபர் ஃபுட் வந்து நம்ம எடுக்கிறதுனால நம்ம பாடியில் பார்த்தோன்னா வந்து high control the high blood sugar level. So உங்களோட பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ஃபைபர் ஃபுட் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. So it reduce the risk of diabetes. So diabetes பேஷண்ட்லாம் வந்து டயபெட்டிஸ் நோய் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த ஃபைபர் ஃபுட் வந்து உங்கள் டயட்டில் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அது எடுக்கிறதுனால உங்களுக்கு வந்து சக்கரை வியாதியை குறைக்க முடியும்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக கேன்சர் வர ரிஸ்க்கெல்லாம் வந்து குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பாடியில் பார்த்தா வந்து நல்லா ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் நிறையா பாடியில் நிறையா நியூட்ரிஷன் ஃபேட்லாம் வந்து உங்கள் பாடியில் வந்து ஆட் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஹை ஃபைபர் ஃபுட் வந்து நம்ம எடுக்கிறதுனால நமக்கு பார்த்தோன்னா ப்ரிவென்ஷன் கேன்சர், ஸோ கேன்சர் வராமையும் தடுக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் உங்களுக்கு ஹார்ட் டிசீஸை வரதை குறைக்கிறதுன்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. இப்போ எந்தெந்த ஃபுட்டில் அதிகமாக ஃபைபர் கண்டென்ட் இருக்குன்னு பார்த்துடலாம். ஆப்பிள், பனானா இதில் பார்த்தோன்னா நமக்கு ஹை ஃபைபர் ஃபுட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓட்ஸ் மீல், ஸோ ஓட்ஸ் மீல்லையும் பார்த்தோன்னா நமக்கு ஃபோர் கிராம் ஆஃப் ஃபைபர் கிட்ட இருக்குது. அதனால் மறக்காமல் ஓட்ஸ் மீல் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா apple. So two hundred gram of ஆப்பிளில் பார்த்தோன்னா நமக்கு வந்து four point eight grams of fibre content வந்து இருக்குது. அதனால் மறக்காமல் ஆப்பிள் வந்து டயட்டில் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ஸ்ட்ராபெரி. ஸோ ஸ்ட்ராபெரியில் பார்த்தோன்னா rich in fibre, vitamin C வந்து இருக்குது, பொட்டாசியம் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இந்த ஸ்ட்ராபெரியில் இருக்குது. இதில் பார்த்தோன்னா வந்து நமக்கு three grams of fibre content இருக்குது. ஸோ அதனால் மறக்காமல் ஸ்ட்ராபெரி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தோன்னா பியர்ஸ். ஸோ பியர்ஸ் பார்த்தோன்னா நமக்கு அதில் potassium, copper, vitamin C, fibre content இருக்குது. இதில் பார்த்தோன்னா five point five grams of fibre வந்து இருக்குது. ஸோ அதனால் மறக்காமல் இந்த பியர்ஸ் வந்து உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தோன்னா ஆல்மண்ட்ஸ். ஆல்மண்ட்ஸில் பார்த்தோன்னா நமக்கு ஹை ஃபைபர் ஃபுட் வந்துருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தோன்னா நமக்கு வந்து three point five grams of fibre content இருக்குது. அதனால் மறக்காமல் அந்த ஆல்மண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் வந்து அதிகமாக கலோரிஸும் இருக்கிறதுனால ஆல்மண்ட்ஸ் வந்து தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு காலையில் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா அவகேடோஸ். ஸோ அவகேடோஸ் கிடைக்கிறது கஷ்டம் தான். ஸோ கிடைச்சிச்சின்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. அவகேடோஸில் பார்த்தோன்னா six point seven grams of fibre content இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த அவகேடோஸ் வந்து எடுத்துக்கோங்க. இது பார்த்தோன்னா ஒரு ஹை ஃபைபர் ஃபுட்டு. ஸோ இதில் அதிகமாக கலோரிஸும் இருக்கிறதுனால மறக்காமல் உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா கண்டினியூஸாக எடுக்கிறதுனால மட்டும்தான் இதுக்கான பெனிஃபிட்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டினியூஸாக வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது ஃபைபர் ஃபுட்லாம் நெட்டில் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா ஸோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோன்னா வந்து வியூ ப்ராடக்ட்டில் வந்து ஃபைபர் ஃபுட்ஸ் வந்து கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் அதை பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வந்து பை now கொடுத்து வாங்கிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Bye guys.